முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது நீ யாரும் திருடங்கு அந்த வார்த்தையை பேசக்கூடாது நல்லவன் தான் பேசணும் ஆதாரமா எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள் கோர்ட்ல கேஸ் இருக்கு இந்த இடத்துல பேசணும் நல்லா இருக்காது அதோட நிறுத்திக்கிறேன் யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது ரஜினிகாந்தை பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும் பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும்

ரஜாரானே ஆடியோ ஆம்பா இல்ல நீங்க தர்மையானால கூப்பிடுறோம் இல்லங்களா கூப்பிடக்கூடாது என்ன சினிமாக்காரர் அவே பொத்தனைன அவரை கூட்டிட்டு நீங்க என்ன பேசணும் நான் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களே அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சங்கம் என்றாலே சங்கடமாக சங்கம் அனைவருக்கும் உதவியாக இருந்தது இப்போ உபத்திரமாக இருக்கிறது சென்சார் போர்டு ஒரு பக்கம் நமக்கு பெரிய தலைவலி உருவாக்கி கொண்டிருக்கிறது அதை பேசுறேன் நான் வந்துட்டேன் மகிழ்ச்சி இந்த படம் சென்சார் போர்டு அதாவது என்னன்னா ஒரு படத்தை மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் அம்மா உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து நீர் வடியுது அவர் அப்போலோவாட்டி ஐயனா எல்லாருக்கும் கை கொடுத்த தூக்கத்துக்கு ஏவிஎம் நிறுவனம் நீங்க பல நிறுவனங்கள் இருக்கு ஆனா அன்பு சகோதரன் சிவாஜி சென்று சொன்ன மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரா கைய ஓணி அவரா எழுந்து அவரா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து சேரு சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்தையும் அவமானங்களை சந்திச்சு இன்னைக்கு வெற்றி நடை போட்டு இன்னைக்கு வந்து நிக்கிறார் ஐயா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கட்சியுடைய போஸ்டர் விளம்பரங்கள் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்னுடைய செலவை நான் பண்ணிக்கிறேன் அது நானே செய்யறேன் ஐயா சில என் அன்ப சக்கரவர்த்தி டைகர் சக்கரவர்த்தி எங்கள் அண்ணன் துரையணன் அவர்கள் அவங்களா இருக்காங்க எங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கட்டாயம் அதே மாதிரி சென்சார் அழகா படம் பிடிச்சி காட்டியிருந்தார் அந்த பாட்டு சீன்ல அந்த யானை வந்தது அது ஒரிஜினல் தானே ஐயா ஆமா இந்த ஒரிஜினல் இருந்த வரைக்கும் உண்மை இருந்தது ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் புலியோட சிங்கத்தோட போட்டார் கேப்டன் போட்டார் ஆனா இன்னைக்கு நாங்க எல்லாமே கிராஃபிக்ஸ் கூட போட வேண்டியதா இருக்கு கார்பரேட் சொன்னார் இல்லீங்களா இன்னைக்கு கார்பரேட் நான் இன்னைக்கு ஒரு நாய்ப்புட்டியை வளர்த்து அந்த நாய்ப்புட்டிய ஒரு மூணு மாசம் வளர்த்துனா அந்த நாய்ப்புட்டி வச்சு படம் எடுத்தேன் செலவு கிடையாது உணவு மட்டும்தான் ஆனா கிராபிக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க பல கோடி எங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு அதுல நீங்க பல லட்சங்களை இந்த கார்பரேட்டுக்காக தான் இந்த சென்சாரியா வந்ததான் வேதனையா இருக்கு அதே மாதிரி திரைப்படங்கள் சொல்லிட்டு போனாரு திரைப்படங்களை ஒரு ரிலீஸ் ஒரு சின்ன பட்ஜெட் படம் கூட கொண்டு வர முடியல திரைக்குள்ள கொண்டு வர முடியல நான் என்ன சொல்றேன் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அவருடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு போறோம் எங்களுக்கு ஒரு நூறு தேட்டர் கட்டி கொடுங்க எல்லாருக்கும் என்ன ஒன்னுமே இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கூட நூலகம் திறக்கிறீங்க யாரும் படிக்கிறது ஆள் இல்ல பூந்தோடு ஆள் இருக்கிற மாதிரி தான் இருக்கு அங்க சரியான நூலகங்கள் கிடைக்கல சரியான நூல்கள் இல்ல எங்களுடைய நூல்கள் வாழ்ந்த வளர்ந்தவங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் தான் பதிவுகள் தான் இருக்கு அகனான எங்களுடைய அகனானூர் ஒரு பதித்து பத்து பறிபாடல் இதெல்லாம் அதனுடைய தொகுப்புகளை காணும் எங்களுடைய ராஜராஜ சோழனோட காணும் அதனால அந்த அந்த இடம் ஐயா அவர்களுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறது எங்களுக்கு ஒரு நூறு தியேட்டர் ஒரு நூறு கோடி ரூபாய் ஒதுக்குங்க எங்களுக்கு சென்டர்ல நீங்க கொடுக்க வேணாம் சி சி பி சென்று சி நாங்க ஓட்டிக்கிறோம் ஐம்பது ரூபாய்க்கு நாங்க டிக்கெட் தரோம் ரசிகர்கள் நாங்க பாக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறோம் ஐம்பது ரூபாய் எங்க தேட்டரு எங்க நாங்க படம் கொடுக்குறோம் எங்களுக்கு என்ன படம் மிரட்டுது அதாவது இந்த விஷால எல்லாம் தோத்துருவாரு நான் வெளிப்படையா பேச அவரு ஆர்டிஸ்ட் அவர் நடிகர் சொல்ல அந்த அளவுக்கு உயரம் அந்த அளவுக்கு உடம்பு என்ன கட்டமாக ஒட்டம்பு அந்த படத்துடைய அந்த ஐயா உங்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி ஐயா அவ்வளவு பெருமையா இருக்கு அந்த படம் அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கட்டாயம் இந்த படத்தை வெற்றி பெற நம்ம உதவியா இருக்கணும் இந்த சிறுபடங்கள் படம் சொல்ல முடியாது இது பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படம்பா சிறுபடங்க சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா எடுத்துக்காரு இதில் பங்கு பெற்ற அனைத்து கலைநுட்ப தொழில்நுட்ப அணியினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு சகோதரி கதாநாயகி அவர்களுக்கும் இன்னொரு கதாநாயகி வரல மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்